இப்ப சொல்லு, நான் அவனை அடிச்சது தப்பா? சரிதா?
உன் நிலைமையில இருந்து பார்க்கும்போது நீ அடிச்சது கரெக்டு தான். ஆனா எவனோ பண்ண தப்புக்கு ஒட்டுமொத்த ஆம்பளைங்களும் தப்பா நினைக்கிறது தப்பு தானே?
அந்த மது ராஸ்கல் மேல இருக்கிற கோவம் எனக்கு இன்னமும் தீரல. எந்த ஜென்மத்திலையும் அவன் முகத்துல முழிக்கவே கூடாது. நான் இனிமே எந்த சூழ்நிலையிலையும் அவனை பார்க்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சென்னைக்கே வந்துட்டேன்.
சரி விடு, அது எல்லாத்தையும் கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. நீ டல்லா இருக்காத. மதுவை நினைச்சு நீ மந்தமா இருந்தேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடும். இதெல்லாம் சென்னை, இங்கெல்லாம் அவனால வரவே முடியாது. நல்லா வேலை செய், கை நிறைய சம்பளம் வாங்கு, சந்தோஷமா இரு. என்னாச்சு, வந்துச்சான்னு தெரியல பஸ்.
பஸ் வர லேட் ஆகுமா?
மணி 5:30 ஆச்சு. ஆ, இதோ பஸ் வந்துச்சு. ஏய் வா வா. சில்லறை எடுத்து கரெக்டா வச்சுக்கோ. சில்லறை மட்டும் தரமாட்டாரு கண்டக்டர் பேலன்ஸ். வா ஏறு வா.
போன்னு நினைக்கிறேன்ப்பா. ஏறு ஏறு.
ரெண்டு வள்ளுவர் கோட்டம் பாஸ் பண்ணுங்க.
ரெண்டு வள்ளுவர் கோட்டம் வாங்குங்க.
ரெண்டு வள்ளுவர் கோட்டம்.
ரெண்டா?
ஏய் சில்லறை வாங்க, டிக்கெட் பத்திரம், நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Thanks. எவ்வளவு தூரம்டி?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஏமா எல்லாம் முன்னால மூவ் பண்ணுங்க. எப்பா படியில நிக்காத, இறங்க இறங்க, ஏறவங்களுக்கு வழி விடு.
வா. ஐயோ, எவனோ செருப்பை மேய்ச்சி பிச்சுட்டான்.
சீக்கிரம் இறங்குப்பா.
நாளையில இருந்து இந்த கஷ்டம் இருக்காது, வண்டி ரெடி ஆயிடும்.
என்னங்கடா சென்னை இவ்வளவு பெரிய ஊரா இருக்கு?
திடீர்னு தீபக் போன் பண்ணி சென்னைக்கு வர சொல்லிட்டான்.
அதான் வந்துட்டோம்ல.
இவ்வளவு பெரிய சிட்டியில நாம எப்படா மைதிலியை தேடி கண்டுபிடிக்கிறது?
முதல்ல தீபக்க பிடிப்போம், அப்புறம் மைதிலியை பிடிப்போம்.
ஆமாடா, முதல்ல தீபக்கு போன் பண்ணுவோம்.
கரெக்டா?
Yes, I am house owner.
நீங்க ஹவுஸ் ஓனரா?
இந்த சென்னை மாநகரத்துல இவ்வளவு அழகான வீடுகளை கட்டி இத கொஞ்சம் கொஞ்சமா வாடகைக்கு விட்டு வரவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்கிற என்ன பார்த்து ஹவுஸ் ஓனரான்னு கேக்குறியா?
ஐயோ அம்மா, பாத்து.
யார் நீ?
தெரியுது தெரியுது, ஆனா ஹவுஸ் ஓனரோட ஒய்ஃப் மாதிரி தெரியுது.
வைஃபா? இமேஜ் டேமேஜ் பண்றிய, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஐயோ அம்மா. ஏங்க கல்யாணம் பண்ணாம குடும்பம் நடத்துறதாங்க இப்ப ஃபேஷனு. ஆமா, எத்தனை பசங்க?
அட பாவி, அட பாவி, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலன்றா அதுக்குள்ள எத்தனை பசங்க நான் கேக்குறேன்? விட்டா இந்த வீட்டுக்கெல்லாம் நீ தான் ஓனர்னு சொல்வேன். உனக்கு எவ்வளவு குசும்பு. என்ன விஷயம் சொல்லு.
இல்ல, இந்த ஏரியா கவுன்சிலர் எனக்கு தெரிஞ்ச பையன் தான். அவன்கிட்ட வீடு வேணும்னு கேட்டிருந்தேன், உங்களை பார்க்க சொன்னான்.
கவுன்சிலரே வாடா போடான்றா, பெரிய ஆளா இருப்பானோ?
சார், உங்களுக்கு வீடு வாடகைக்கா இல்ல வாங்கறதுக்கா?
வீட்டெல்லாம் வாங்க கூடாதுங்க, அதுவா வரணும். ஆனா இப்போ வாடகைக்கு தான்.
வீடு எப்படி வாங்காம தானா வரும்?
இப்போ நீங்க ஓனரு, உங்களை புடிச்சா வீடு தானா வரும்ல.
ஓ, நீ அப்படி வரியா? உன் ஒசரம் மாதிரியே உடம்புல கொழுப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. பரவாயில்ல, என்கிட்ட வீட்டுக்கு வாடகைக்கு வந்ததால எல்லாத்தையும் நான் குறைச்சிடுறேன். அத பாரு, 3ஆம் நம்பர் வீடு ஆப்போசிட்ல இருக்குல்ல, அதான் போய் எடுத்துக்கோ போ.
சரிங்க, வரேன்.
ஒரு நிமிஷம், கண்டிஷன்ஸ் எல்லாம் தெரியும்ல?
என்ன என்னது?
Condition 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 number 1, 10 மணிக்கு மேல வந்தா கேட்டை பூட்டுவோம்.
ம்
11 மணிக்கு மேல பேசிட்டே இருந்தா வீட்டை பூட்டுவோம்.
ம்
7 மணிக்கு மேலதான் லைட் ஆன் பண்ணும்.
ம்
10 மணிக்குள்ள லைட்டை ஆஃப் பண்ணும்.
ம்
ஆணி அடிக்கவே கூடாது, அயன் பாக்ஸ் போடவே கூடாது. தண்ணிய கம்மியா தான் செலவு பண்ணும். தண்ணி அடிச்சுட்டு உள்ள வரவே கூடாது.
ம்
அப்பா அம்மா பரவாயில்ல, தாராளமா ஒரு நாள் தங்கலாம். சொந்தக்காரங்க சுத்தமா வரக்கூடாது.
1ஆம் தேதியான கரெக்டா வாடகை கொடுக்கணும், இல்லைன்னா வீட்டை காலி பண்ணணும்.
எக்ஸாக்ட்லி. அப்ப கண்டிஷன்ஸ் எல்லாம் உனக்கு தெரிஞ்சே நான் டயலாக் பேச வச்சிருக்கேன்.
ம்
பரவாயில்ல.
ம்
முக்கியமா இதெல்லாம் ஃபேமிலி இருக்க இடம், அதனால குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி போகணும் வரணும், போகணும் வரணும்.
ம் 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 சத்தியமா பொண்ணுங்களை பார்க்கவே மாட்டேன்.
ஏன் பொண்ணுங்கன்னா அவ்வளோ பயமா?
பயம் இல்லைங்க, அலர்ஜி.
ஓஹோ,
சரி தள்ளுங்க.
உங்க வீடு அந்த பக்கம் இருக்கு, நீங்க அப்படி போகணும்.
ஐயோ வெயில் அடிக்குது இல்ல, கிளாமர் போயிடும்.
செம்ம காமெடி.
ஸ்னேகா, அங்க என்னடி பேசிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. 5 வயசுல இருந்து ஹவுஸ் ஓனரா இருக்கேன். இன்னைக்குதான் அழகான அறிவான அஞ்சாத ஒருத்தர் என்ன அட்ராக்ட் பண்ணிருக்கான். பொண்ணுங்கன்னா உனக்கு அலர்ஜியா? இனிமே நான் தான் உனக்கு எனர்ஜி. டெய்லி வீட்லயே இருந்தா போர் அடிக்காது. வா, மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு பக்கத்துல கோயில் வரைக்கும் போயிட்டு வரலாம். மெயினா அந்த கோயில்ல சுண்டலும் பொங்கலும் சூப்பரா இருக்கும். இந்தா நீ ஏன் அர்ச்சனை பண்ணு, சக்தி வாய்ந்த பிள்ளையார், நினைச்சதெல்லாம் நடக்கும். மெயினா சாமியாரே இல்ல, தைரியமா வா.
யார் பேர் கர்ச்சனமா?
சாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுங்க.
பேஷா பண்ணிடுவோம். நாங்க பிடிங்க. நாங்க.
டேய் அங்க பாருடி,
கோயில் என்ன பராக் பார்த்துட்டு இருக்க? போ போ.
அங்க நிக்கிறான் பாரு, அவன் தாண்டி மது.
அவனா மது?
சென்னைக்கு ஃபாலோ பண்ணி வந்துட்டான்டி. யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டோம், அவனையே பாக்குற மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப என்னடி பண்றது?
அது என்ன பண்றது? மது நம்ம வீட்டுலதான் தங்கியிருக்கான்றத இப்போதைக்கு மைத்திலிட்ட சொல்ல வேணாம். இவங்களா என்னைக்கு சந்திச்சுக்கிறாங்களோ அன்னைக்கு சந்திச்சுக்கிட்டோம். அது வரைக்கும் இந்த திருவிளையாடல் இப்படியே தொடரட்டும்.
ஏய், அவன் என்ன பாத்திருப்பானா?
கண்டிப்பா பாத்துக்க மாட்டேன்.
எப்படி சொல்ற?
இல்ல, உன்கிட்ட இருக்க இந்த பதட்டம் அவன்கிட்ட இல்லையே. அவனை பாரு.
சரி வா, அவன் பாக்குறதுக்கு முன்னாடி போயிடலாம்.
இங்க தப்பிச்ச வீட்டுல போய் மாட்டிப்பியே.
என்னடி சொல்ற?
இல்ல இல்ல, இவன் ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டுக்கே வந்துட்டானா?
நீ ஏன் அவன்கிட்ட சொல்லிடுவ போல இருக்கு. வா போலாம்.
சரி வா வா. அது அவன் புது டெனன்ட் மைத்திலி. பாரு வண்டி எப்படி நிறுத்துறான்னு. அவன்கிட்ட போய் ஓரமா நிறுத்த சொல்லு.
ஏன் நீ போய் சொல்லு.
ஏன் நீ போய் சொல்ல? நான் தான் குளிக்க துண்டு கட்டியிருக்கல, நான் குளிக்க போகணும், நீ சொல்லு. சொல்லு போ.
சரி போய் தொலைக்கிறேன், கத்தாத.
ரெண்டு பேரும் பாத்துக்க போறாங்க. என்ன நடக்க போகுதோ?
ஹலோ ஹலோ, வண்டி கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க. ஹலோ, உங்களை தான் வண்டி கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்கன்னு சொன்னேன்.
அட, நம்ம எதிர்பார்த்த சீனே நடக்க மாட்டேங்குதே. ஹெல்மெட்டை கட்டாம சொதப்புறானே. மதுதான் ஹெல்மெட் போட்டிருக்கான், மைத்திலி போடலையே. மது பாத்துப்பானே. அப்படியே நிக்கிறான்.
ஹலோ, நான் சொல்றது கேட்கலையா? ஏய் ஸ்னேகா, இங்க வா.
வரேன்.
வரட்டும்.
என்ன?
நான் என்ன சொன்னாலும் கேட்காம சில மாதிரி நிக்கிறான். என்னன்னு கேளு.
ஒருவேளை உன்னை பார்த்துதான் சிலையாயிட்டானோ என்னவோ. பை the by, நானே சொல்றேன். ஹலோ, ஹெல்மெட்டை கழட்டுங்க, அப்பதான் நாங்க பேசுறது உங்க காதுல விழும். சொல்றவங்க சொன்னாதான் எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா இந்த ஸ்னேகானாலே மொத்த காம்பவுண்டுக்கும் பயம்.
எப்படிங்க பயம் இல்லாம இருக்கும்?
அதானே,
துண்டு கீழே விழுந்த கூட தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
விரல்
மாதிரி வச்சிருந்த வெண்டைக்காயை உடைச்சு நாசமாக்குறீங்களா?
ஏன்பா முருங்கா இருக்கா?
எது கேக்குறீங்க?
குழம்பு வைக்கத்தான்.
நீங்க தான் இருக்கீங்களா, முறிச்சு போட்டு குழம்பு வைக்க சொல்ல வேண்டியதானே?
நீ இந்த ஏரியால வியாபாரம் பண்ற மாதிரி தெரியல.
அப்புறம் ராக்கெட் விடுற மாதிரியா தெரியுது. வந்துட்டாரு பாரு, வண்டியவே வாங்கிட்டு போறாரு.
ஹலோ, என்னடா பத்திரமா போய் சேர்ந்தியா?
10 ரூபாமா?
சேர்ந்துட்டப்பா.
பைக் எடுத்துட்டியா?
பைக் எல்லாம் எடுத்துட்டேன்ப்பா. ஆனா சென்னை தான் ஒரே டார்ச்சரா இருக்கு. அந்த மைதிலி எங்க பார்த்தேன்ப்பா.
என்னது மைதிலி பாத்தியா? அவ எங்கடா அங்க வந்தா?
அவ ஆல்ரெடி சென்னையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்பா.
ஐயோ, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஆட்டிக்கிட்டு தெரியுமா? இப்ப என்ன பண்ண போற?
அதான்ப்பா எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ தங்கியிருக்க அதே காம்பவுண்ட்ல தான் நானும் தங்கியிருக்கேன்.
உன்னை பார்த்தோன்னா டென்ஷன் ஆகி சண்டைக்கு வந்திருப்பாளே.
இல்லப்பா, நான் தான் அவளை பார்த்தேன். அவ இன்னும் என்ன பார்க்கவே இல்ல.
சிச்சுவேஷன் சூப்பரா இருக்குடா. அப்படியே மெல்ல பேசி அவளை கரெக்ட் பண்ணிடு.
யோ, பெத்த அப்பனா நீ அப்பா மாதிரி பேசியா?
வேற எந்த அப்பனும் இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டான். நான் சொல்லி கொடுக்கறேன்னு சந்தோஷமா இருப்பியா?
என்னைக்கு அவ என் காதலை ஏத்துக்கலையோ அன்னைக்கு அவளை என் மனசுல இருந்து அழிச்சிட்டேன்.
அழிச்சிட்டியா? இது என்ன ஸ்லேட்ல எழுதின எழுத்தா அழிக்கிறதுக்கு? சொல்லிட்டு இருக்கலாம்டி, ஆனா அதெல்லாம் முடியாது. கண்டினியூ பண்ணு.
ஏய், பாத்து போங்கக்கா.
அப்பா, மைத்திலி துணி காய வைக்க மாடிக்கு வரான். என்ன பார்த்தா சண்டைக்கு வந்துருவா. நான் அப்புறம் பேசுறேன். ஓகே, பாய்.
வயசுக்கு வந்த பையனுக்கு இதெல்லாமா சொல்லிக்கிட்டு இருக்கிறது? பிக்கப் பண்ணி போய்.